இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, பிரிட்டிஷ் பாதுகாப்பு சபையின் சர்வதேச பாதுகாப்பு விருது பெற்ற விமான நிலையம் எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option option A Madurai, option B Chennai, option C Kovai, option D Trichy. British பாதுகாப்பு சபை சபையின் சர்வதேச பாதுகாப்பு விருது பெற்ற விமான நிலையம் எது? சரியான பதில் திருச்சி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் தமிழகத்தில் மூன்று புதிய சிறு டைடல் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் எந்த ஒன்றை தவிர உருவாக்கப்பட்டன? Option A Thoothukudi, option B Chennai, option C Salem, option D Thanjavur. சமீபத்தில் தமிழகத்தில் மூன்று புதிய சிறு டைடல் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் எந்த ஒன்றை தவிர உருவாக்கப்பட்டன? இந்த கேள்விக்கான சரியான பதில் சென்னை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, பொற்பனை கோட்டை பின்வரும் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? பொற்பனை கோட்டை பின்வரும் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option A Sivaganga, option B Madurai, option C Trichy, option D Pudukkottai. Porpanai கோட்டை பின்வரும் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் புதுக்கோட்டை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய உயர் நீதிமன்ற வளாகம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவின் மிகப்பெரிய உயர் நீதிமன்ற வளாகம் எங்கு அமைந்துள்ளது? Option A Bombay, option B Jharkhand, option C Kolkata, option D Madras. இந்தியாவின் மிகப்பெரிய உயர் நீதிமன்ற வளாகம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஜார்க்கண்ட். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளுக்கு இடையில் பருவநிலை தொடர்பான உயிரிழப்புகள் அதிகம் பதிவாகியுள்ள நாடு எது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளுக்கு இடையில் பருவநிலை தொடர்பான உயிரிழப்புகள் அதிகமாக பதிவாகியுள்ள நாடு எது? நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்னு பாத்திரலாம். இந்தியா, சிரியா, மியான்மர், வங்காளதேசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளுக்கு இடையில் பருவநிலை தொடர்பான உயிரிழப்புகள் அதிகம் பதிவாகியுள்ள நாடு எது? சரியான பதில் வங்காளதேசம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். விரிவான மக்களுக்கான பல்லுயிர் தன்மை பதிவேட்டினை உருவாக்கிய இந்தியாவின் முதல் முக்கிய நகரம் எது? கேள்விக்கான options: option A Cochin, option B Jaipur, option C Kolkata, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி மும்பை. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். விரிவான மக்களுக்கான பல்லுயிர்த்தன்மை பதிவேட்டினை உருவாக்கிய இந்தியாவின் முதல் முக்கிய பெருநகரம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் கொல்கத்தா. ஏழாவது கேள்வி, சஞ்சய் விஜயகுமார் கங்காபூர்வாலா எந்த மாநிலத்தின் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ளார்? Option A Kolkata, option B Delhi, option C Mumbai, option D Madras. Sanjay Vijaykumar Gangapurwala எந்த மாநிலத்தின் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ளார்? கேள்விக்கான சரியான பதில் மதராஸ். அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, டாக் ஹாமர்ஸ்சோல்ட் பதக்கம் எதற்காக வழங்கப்படுகிறது? டாக் ஹாமர்ஸ்சோல்ட் பதக்கம் எதற்காக வழங்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ அமைதி காப்பு, ஆப்ஷன் பி திரைப்பட சாதனைகள், ஆப்ஷன் சி கட்டிடக்கலை, ஆப்ஷன் டி கணிதம். டாக் ஹாமர்ஸ்சோல்ட் பதக்கம் எதற்காக வழங்கப்படுகிறது? இந்த கேள்விக்கான சரியான பதில் அமைதி காப்பு.